அன்பான மக்களே, நான் வந்து ஒரு வாரமே இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது தான் இப்போ தான் டைம் கிடச்சது. அது எல்லாமே ஒன்று கூடி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம vika வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ ஒரு இடத்த க பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று தெரியும். இப்போ நெகட்டிவ், இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம விஜய் சார் இருக்காங்க இல்லையா, ஆக்டர் விஜய் இப்போ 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 பொலிட்டிஷியனாக இருக்காங்க. அவங்கள வந்து எவ்வளோ என்னென்ன பேசுகிறாங்க. அவருக்கெல்லாம் அந்த பேச்சு கேட்கணும்னு தேவை இருக்கா? அவர் வந்து ஏன் மக்களுக்காக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இறங்கி அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. பேரும் புகழோடு இருக்கிறாரு, சரியா? அப்போ அவர் வந்துட்டாரு, மக்கள்லாம் அவங்க பின்னாடி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் அரசியல்வாதியில் அவங்க ஃபீல்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி வரலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நெகட்டிவாகவே அவரை வந்து பேசுகிறாங்க இல்லையா? அதெல்லாம் அவர் இக்னோர் பண்ணுவார். எனக்கு அவர்கிட்ட விஜய் சார்கிட்ட பிடிச்சதே அவரோட அவர்கிட்ட பிடிச்சதே அது ஒன்று, அதுதான் எனக்கு இல்லையா? ம் அது மாதிரி யாரையுமே வந்து ஒருத்தவங்க வளர்ந்து போகிறாங்க, வளர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து வளர விட மாட்டாங்க யாருமே. அடித்து போட்டுது ஒரு வழி பண்ணுவாங்க. அதில் மீறி அதில் தாண்டி நம்ம ஜெயிக்கிறது தான் வந்து உண்மையான வெற்றி அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். நிஜமாகவே வந்து விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இந்த சீரியலை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலும் சரிமே அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவாக வந்து பேசுனாங்க, பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து காவேரியும் சரி நம்மளோட விஜயும் சரி, ஏன் இது உங்களுக்கு வேறு வேலை எதுவுமே இல்லையா, இதுதான் உங்களுக்கு வேலையா, வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள், எங்கள் நாங்கள் எங்களுக்கு எங்கள் வேலையை பார்க்கறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காவேரிக்கு விஜய் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், விஜய்க்கு காவேரி சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும். ஏன் மலேசியா போயிருந்தப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட படம் ரிலீஸ் ஆகிற டைமில் வந்து அவரால் வர முடியலன்னு சொல்லிட்டு அப்போ பயங்கரமாக நெகட்டிவாக வந்து நம்ம சுவாமிக்கு பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ லட்சுமி பிரியா வந்து பயங்கரமாக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம டைரக்டர் கூட வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மாதிரி வந்து இப்போ லட்சுமிக்கு வந்து லட்சுமிக்கு விஜய் சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும்போது பயங்கர அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எபிசோடை நம்ம சுவாமி கடந்துட்டார். அவர் இந்த மகாநதிக்கு வந்து ஐநூறு எபிசோடை கடந்துட்டார். அது பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில். ஆனால் இந்த மாதிரி நெகட்டிவும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை அவங்களாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஃபேன்ஸாக இருக்கிற நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ விஜய் சார்லாம் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க இல்லையா, அப்போ வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படி அவர் பாட்டுக்கு ராஜா மாதிரி இருந்தார், எப்படி இருந்தார், ரோல்ஸ் இருந்து ரோல்ஸ் டாய் கா காரில் போயிட்டு இருந்தார், இப்போ வந்து நமக்காக வெயிலில் வந்து இந்த முதுகு வலிக்க உட்காந்து இவ்வளோ கஷ்டப்படுறாரே, இவ்வளோ இப்போ இதெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி இருக்குது. நமக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உண்மையாக அவரை வந்து அவ்வளோ ஆள் மனசுக்குள்ளே போய் நம்ம போய் நேசிக்கிறோம். அது மாதிரி தான் இப்போ விஜய் காவேரியுமே வந்து நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ நேற்று ஃபங்க்ஷனில் கூட பார்த்து விஜய் அவார்ட்ஸ், இன்றைக்கி விஜய் காவேரிக்கு அவார்டு, எத்தனை அவார்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ கையில் வச்சுருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஆன் ஸ்க்ரீன் பேர் அவார்டு அப்படின்னு ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. அதை காவேரி கையில் வச்சுருக்காங்க. விஜய் விஜய் வாங்கின அவார்டு இன்னும் ரிவீல் ஆகலை. காவேரி கையில் வச்சுருக்கிறது மட்டும் ரிவீல் ஆகிருக்கு. அது நம்ம சபரி கிட்ட கொடுத்து ஃப்ரெண்டு சபரி வந்து காவேரிக்கு வந்து ப லட்சுமி பிரியாவுக்கு வந்து பயங்கரமான ஃப்ரெண்டு, அவர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அதை விஜய் டெலிவிஷனே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஃபோட்டோஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ செமையாக இருந்துச்சு. நேற்று ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி நடந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சின்ன மருமகளில் வந்து பாட்டி இருக்காங்க இல்லையா, பாட்டி கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து அவார்டு வாங்கினாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு பாட்டிக்கு அவார்டு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு சூப்பரான சீனில் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்த்து விழுந்து விழுந்து எங்கள் அம்மாலாம் வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து சூப்பராக பாட்டி பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு அவார்டு கொடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பாட்டியை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் வந்து இப்போ நெகட்டிவ் அப்படின்னு வர்றது வந்து அது எல்லாமே வந்து இந்த மாதிரி அவார்டு வாங்குறது இந்த மாதிரி இதில் தான் அவங்க வந்து அது எனக்கு தெரிஞ்சு ஒரு குரூப் இருக்குங்க. இந்த மாதிரி விஜய் காவேரியை நம்ம பேசணும், பேசினா தான் நம்ம வளர முடியும் அப்படின்னு நினைக்கிற குரூப் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி குரூப்பில் வந்து இருக்கிறவங்க தான் இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படிங்கிறத அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. பயங்கரமான பிஸியாக இருக்கிற இருக்கிற டைமில் வந்துட்டு இதை திரும்பி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு தான் நம்மளே சொல்லணும். அவங்களே அதை தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறதெல்லாம் எங்களுக்கு திரும்பி பார்க்கறதுக்கு டைம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜயும் சரி காவேரியும் சரி எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மகாநதியில் சூப்பராக போயிட்டுருக்கு. நல்லா ஒரு முக்கியமான கதையை நோக்கி போயிட்டுருக்காங்க, நல்லா கொண்டு போயிட்டுருக்காங்க. இவங்களுக்குள்ள இப்போ கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பயங்கரமாக ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறத நல்லா காட்டுறாங்க இல்லையா, அதுவே வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். என்னடா இப்படி வெளியிலையும் இவங்களை அவ்வளோ கொண்டாடுறாங்க, உள்ளேயும் அவ்வளோ சீரியல்லையுமே வந்து அவ்வளோ கொண்டாடுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்காங்க. அதெல்லாம் வந்து உடச்சி தள்ளிட்டு பயங்கரமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ டான்ஸ் வந்து இப்போ விஜய் அவார்ட்ஸில் வந்து நம்ம சுவாமி பண்ணலைன்னு நினைக்கிறேன், காவேரி மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து நியூஸ் வருது. அவர் டைம் இல்லைங்க, அவர் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது, அவருக்கு டைம் இல்லை. அவர் வந்து அந்த சீரியல் பண்ணிகிட்டு இருக்காரு, இங்கே சீரியல் பண்ணியிருக்காரு, டைம் இல்லை. அவரும் சின்ன சின்ன ஃப்ரோ அதாவது இன் இன்டர்வியூ கொடுக்கறது கூட அவருக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியாக வந்து போயிட்டுருக்காரு. அதனால் காவேரி மட்டும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் நியூஸாக இருக்குது. அதை ஏன் நெகட்டிவாக வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. எதுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வீட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணுறீங்க, உங்கள் காசு நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. அது எனர்ஜி எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் வந்து அடுத்தவங்க விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன்.
சரியா? உங்கள் வேலை ஏதோ அதை பார்த்து போயிட்டே இருங்க. அடுத்தவங்க நீங்கள் ஒருத்தவங்கள பேச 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 தான் அவங்க வந்து வளர்ந்துட்டே இருப்பாங்க. இப்போது சொல்லுவாங்க இல்லையா, கல்லை வந்து செதுக்க செதுக்க தான் அது வந்து சிலையாகும், சிப்பி ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க, சிலையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அப்படியே கல்லை போட்டு வச்சுருந்தோன்னா அது வந்து அப்படியே தான் கிடக்கும். சரியா? அதை நம்ம தொட்டால் தான் அதுக்கு வந்து பாலிஷ் கிடைக்கும். அதை தான் இப்போ விஜய் காவேரி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அதிகமாக பேர் புகழோடு இருக்காங்க அப்படின்னா ஃபேன்ஸால் தான், நெகட்டிவ் ஃபேன்ஸால் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நெகட்டிவ் தாங்க இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து இவங்க ரெண்டு பேரையுமே வந்து க அவ்வளோ பேசுகிறாங்க. அதை காவேரி கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, ஏன் உங்களுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களே ஓப்பனாக வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நம்ம சுவாமியுமே வந்து பேசியிருந்தார். சரிங்களா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசினது. நிறைய அதை பேசினோடனே அதையுமே வந்து ஒரு சிலர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் நமக்கு பிடிக்கும், நம்ம ரசிக்கிறோம் இல்லையா மக்களே?